திவாகர்னா பிசியோதெரபிஸ்டா இல்ல ஒரு ஆக்டரா ரெண்டுமே சொல்லலாம் மேடம் மேடம் இந்த கை சாதாரண கை இல்ல மேடம் எத்தனை பக்கவாத வந்து படுத்த படிக்கா இருக்கவங்க எந்திரிச்சு நடக்க வச்சிருக்கோம் தெரியுங்களா படுத்த படிக்கனா எப்படி தெரியுங்களா அதோட கொடூரம் யாருக்கா தெரியுமா மேடம் பத்து நாளைக்கு மேல படுத்த படிக்கா இருக்கவங்களுக்கு யார் மேடம் பார்க்க முடியும் அப்பேற்பட்ட பேசண்டா நடமாட வச்சுக்கிட்டு அது எவ்வளவு ஒரு புனியமான தெரியும் டிஸ்கிரிப்ஷன்ல என்ன போட்டிருக்காங்க மிஸ்டரியஸ் ஆஃப் பிசியோதெரபிஸ்ட்னா அது என்ன அர்த்தம் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு படிக்கிறப்பே நம்ம ஸ்டேஜ் ஏறி நடிக்க ஆரம்பிச்சிட்டோம் நீங்கள் எவ்வளோ பிரிஸ்கிரிப்ட் தான் டக்கு டக்குன்னு நடிச்சுட்டு போயிட்டே இருக்கும் அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா மற்றவங்க பண்றத விட நீங்க பண்றத எல்லாரும் ரொம்ப ரசிச்சு பார்க்குறாங்க கலைத்தாயோட அருள் உங்களுக்கு ரொம்ப இருக்குது வேலை எங்களுக்கு கிடைக்காது கிடைக்காதது உங்களுக்கு கிடைக்கிதுன்னு பிராங்காவே நிறைய பேர் ஒரு ஆள் ரெண்டாள் இல்லை மேடம் இப்போ நடிச்ச நாலு மூவிலையுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எல்லாம் டேக் எடுக்கல டக்கு டக்குன்னு முடிச்சு சிங்கிள் டேக்ல சிவாஜி கணேசன் சார் செல்ல முன்னாடி ஒரு எடுத்து போட்டோம் ரீல்ஸ் அதை போட்டிருக்கோம் இப்ப பாருங்க எவ்வளோ லட்சம் போயிருக்கேன் தர்பூசணி சாப்பிட்டு அதே சீனை சார் பண்ணியிருந்தாரு நம்ம அந்த கான்செப்டை தான் எடுத்துமே தவிர அவங்கள மாதிரி பண்ண வேலை நான் ஏர் ஸ்டைல பண்ணனால தான் இவ்வளோ தூரம் கிளிக் ஆச்சு அவருக்கு கூட அந்த ஃபேம் கிடைக்கல கிட்டத்தட்ட ஒரு படத்தில் நடிச்சே மேடம் நடிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இங்க இருக்கிற மசில்ஸ் எல்லாம் தண்ணி அப்படியே செப்பரேட்டாக கண்ட்ராக்ட் ஆயிருக்கு ஹலோ சார் ஹாய் மேம் ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஹூ இஸ் திவாகர் திவாகர்னா ஃபிசியோதெரபிஸ்டா இல்லை ஒரு ஆக்டரா ரெண்டுமே சொல்லலாம் மேடம் ரெண்டுமே சொல்லலாம் இப்ப நீங்க கலைய வந்து இவ்ளோ ரசிக்கிறேன்னு சொல்றீங்க இப்ப ரீசெண்டா ஒரு மூவி ரிலீஸ் ஆயிடுச்சு அதுல வந்து பிசியோ டாக்டரை வந்து வேற மாதிரி காமிச்சிருப்பாங்க அதுக்கு நீங்க வந்து பிளாக் பிளாக் வந்து காமிச்சிங்க அது எதனால இவ்வளவு கலையை ரசிக்கிறீங்க நீங்க அதே அதை ஒரு கலையா நீங்க பாக்காம நீங்க வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிய தெரிவிக்கிற மாதிரி நீங்க ஆமா அது கலை என்ன மேடம் கலை தவறுதலான விஷயங்களை கலையில நம்ம பண்ற கலை வந்து யாரையும் புண்படுத்தக்கூடாது தவறுதலான விஷயங்களை செய்யக்கூடாது அந்த படத்தில் ஃபயர்ன்ற முறையில் என்ன தெரியுமா போட்டிருக்காங்க மிஸ்டரிஸ் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட்டு ஃபிசியோதெரபிஸ்ட் மர்மங்கள் நடத்தும் மிஸ்டரியஸ் ஆஃப் ஃபிசியோதெரபிஸ்ட் ஃபிசியோதெரபின்றது மேடம் இருபது இருபத்தஞ்சு வயசு பண்ணவங்களுக்கே பக்கவாத வந்துருது ஆக்சுவலாக ஃபீமேல் பேஷன்ட்ஸை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜென்ஸ் டாக்டர்ஸ்னா நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் எங்களோட சிச்சை முறைகளே கிடையாது வேறு மசாஜ் கிடையாது அவங்க இருட்டறையில் வச்சு எந்த டாக்டர் டாக்டர் வந்து இருட்டறையில் வச்சால் அந்த மாதிரி தப்பாக காட்டக்கூடாது இல்லையா அதே மாதிரி காமிச்சிட்டு இது வந்து ஜஸ்ட் ஸ்டோரினா அது எக்ஸ்ப்ளைன் பண்ணணும் இது வந்து யாரையும் குறிப்பிடணும்னா கிடையாது எந்த பிசியோதெரபி மருத்துவர் அப்படின்னு சொல்லணும் எதை விட்டுப்பட்டு இவங்க நிறைய பேர் என்ன பண்றாங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு இது வந்து ஒரு பிசியோதெரபி மருத்துவரோட ரியல் ஸ்டோரின்னா போடக்கூடாதுல மிஸ்டரியஸ் ஆஃப் பிசியோதெரபிஸ்னா அது என்ன அர்த்தம் திரைய பேருக்கு வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்கோம் மேடம் இந்த கை சாதாரண கை இல்லை மேடம் எத்தனை பக்காவது வந்து படுத்த படிக்கா இருக்கவங்க எந்திரிச்சு நடக்க வச்சிருக்கோம் தெரியுங்களா படுத்த படிக்கணும் எப்படி தெரியுங்களா அதோட குடூரம் யாருக்காவது தெரியுமா மேடம் அந்த படம் எடுத்த டேரக்டருக்கோ அதில் நடித்தவங்களுக்கே தெரியாது படுத்த படிக்கனா ஒரு கை கால் விளங்காமல் படுத்துருவாங்க மேடம் அவங்களால யூரின் பாஸ் பண்ண முடியாது மோசம் போக முடியாது பெட்லேயே இருப்பாங்க அவங்க ஹஸ்பண்டாக இருக்கட்டும் அம்மாவாக இருக்கட்டும் ஒரு நாள் பார்ப்பாங்க ரெண்டு நாள் பார்ப்பாங்க இன்னும் மேடம் உலக நியதி ஒரு பத்து நாளைக்கு மேலே படுத்து படிக்க இருக்கவங்களுக்கு யார் மேடம் பார்க்க முடியும் அப்பேற்பட்ட பேசண்டாக நடமாட வச்சுக்கிட்டுருவோம் அது எவ்வளோ ஒரு புனியமான தொழில் அப்புறம் நிறைய பேருக்கு தொண்டையில் ஓட்டப்படுவாங்க மேடம் ட்ரக்கியாஸ்டமின்னு சொல்லுவாங்க எக்ஸ் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவுக்கே பார்த்துருக்கீங்களா இங்கேருந்து சிங்கப்பூர் மலைசேலேருந்து பெண் பிசியோதெரப்பி மருத்துவரை வர வச்சு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணியிருப்பாங்க பார்த்துருப்பாங்க ஸோ அப்போ இருப்பாட்ட நாங்கள் நிறைய படிக்கிறோம் ஸோ லேட்டஸ்ட்டாக சொல்ல போனால் எம்பிபிஎஸோட எங்களை ஸ்கோப் அதிகம் சொல்லி நான் பயங்கரமாக புரோபாண்டாக பண்ணி சோசியல் மீடியாவில் நாங்கள் வேறு மாதிரி ப்ரொ ப்ரொஜெக்ட் பண்ணி இருக்கோம் இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்து இவங்க இந்த மாதிரி தப்பாக இருட்டறையில் வச்சு சிகிச்சை அளிக்கிறது அப்போ ஒரு ஃபீமேல் பேஷண்ட்ஸ் எப்படி எங்ககிட்ட வருவாங்க ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப உடல் உழைப்பான வேலை நிறைய பென் பிசியோதெரப்பி மருத்துவர்கள் கிளினிக் வச்சு ப்ராட்யூஸ் பண்ணுறதுல ஜென்ஸ் தான் இருக்காங்க இப்போ எக்ஸாம்பிள் என்ன எடுத்துக்காங்களே பத்து பன்னெண்டு வருஷமா நான் ஒரே இடத்துல கிளினிக் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டுருக்கேன் தான் அதிகமாக வருவாங்க மேடம் ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏன்னா நிறைய பேக் பெயின் நெக் பெயின் அப்போ நம்ம அவங்கள ஒரு ஃபேமிலி மெம்பராக நினைச்சு சரி பண்ணுறோம் யாருக்குமே மேடம் ஒரு பேஷண்ட்டை ட்ரீட்மெண்ட் அவங்க வர்ற இன்கம்னால தான் நம்ம ட்ரெஸ்ஸு போடுறோம் சாப்பிட்றோம் எல்லாமே பண்ணுறோம் அப்போ போய் அவங்கக்கிட்ட போய் தப்பு பண்ணணும்னு யாருக்குமே தோணாது அதே மீறி தப்பு பண்ணுற ஒரு சில மிருகங்களை அந்த துறையை விட்டு ஒதுக்கி வைப்பாங்க அப்படி ஃபிசியோ இந்த லெவல் தப்பு பண்ணி யாரும் மாட்டல இதுலேயும் மாட்டிருப்பாங்க சில தப்புகள் மாதிரி மிஸ்யூஸ் பண்ணி அது ஒன்று ரெண்டு பர்சன்ட் இருக்குது தானே மேடம் செய்வாங்க பட் நைன்டி எயிட் பர்சன்ட் வந்து எல்லாரும் பியூரா இருப்பாங்க மேடம் அப்படி இருக்கிறப்ப இந்த ப்ரொபோஷனை வந்து தவறுதலாக சித்தரிச்சு காங்கிறப்ப யாருக்கு தான் கோவம் வராது ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் அவங்க போட்டிருக்கணும் டிஸ்கிரிப்ஷனில் என்ன போட்டிருக்காங்க மிஸ்டீரியஸ் ஆஃப் பிசியோதராபிஸ்ன்னா அதுக்கு என்ன அர்த்தம் எங்க ஒரு படிச்ச ஒரு ஒரு குவாலிஃபைடு பீப்பிள்ஸ் வந்து இதோட மர்மங்கள் போடக்கூடாது அதை ஏன் எங்கள் அமைப்புகள் அமைதியாக இருக்காங்கன்னா அந்த படம் ப்ரொமோஷன் ஆகக்கூடாது மேடம் ஆரம்பத்திலே எனக்கு காமிச்சாங்க எனக்கு சரியான கோவம் பேசாதது காரணம் எல்லா மீடியாவும் என்ன கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆரம்பத்திலேயே நான் இதை பத்தி பேசுறேன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு ப்ரொமோஷன் ஆயிரும் தான் நான் புளி பதுங்குறது வந்து பாய்கிறதுக்கு அதனால பொறுத்திருந்தேன் அதே மாதிரி என்னோட கருத்துக்களை எடுத்து சொன்னேன் மக்கள்கிட்ட அது நல்லா ரீச் ஆச்சு பிசியோதெரப்பது ஒரு வித்தியாசமான தொழில் மேடம் அப்படி இருக்கிறப்ப நிறைய பெண் நோயாளிகளை வந்து சிகிச்சை அளிக்கிறோம் அவங்கள சரி பண்றோம் நிறைய பேருக்கு முகவாதம் வந்துடும் மேடம் கொஞ்சம் வயசு பொண்ணுங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு அடையன்ஸ் அப்படிலாம் நான் நிறைய பேர் பாத்துட்டு வந்துடுறீங்களா முகவாதம் அப்படின்றது என்னென்னா மேடம் ஆயு இப்படி கண் இப்படி வராது மேடம் இருந்து தண்ணி உடஞ்சிக்கிட்டே இருக்கும் என்ன மேடம் அவங்கள சீச்சை அழைச்சு பழைய மாதிரி கொண்டு வருவோம் மேடம் அதுக்குலாம் மெடிசனே கிடையாது முகவாதத்துக்கு சரி பண்ணுறதுக்குன்னு அதை என்ன பண்ணுவாங்க ஒரு சில சப்போர்ட்டிவ் மாத்திரைகள் தான் நியூராஜிஸ்ட் கொடுப்பாங்க ஸோ அவங்களுக்கு இன்னொரு வாழ்க்கையை கொடுக்கணும் ஒரு பொண்ணுக்கெல்லாம் நைன்த் ஸ்டாண்டர்டு மேடம் கொரோனா டைம்ல ரெண்டு டைமும் முகவாதம் ரெண்டாவது டைம் வந்தப்ப கடுமையாக வந்துருச்சு அப்படியே பழைய ஸ்டேஜ் கொண்டு வரும் அதெல்லாம் சின்ன பொண்ணு இப்படி நிறைய ஒரு ஃபீமேல் கேசஸ் சரி பண்ணி அவங்களை வீட்டில் ஒரு ஆள எங்களை நினச்சிட்டு இருக்காங்க நாங்க ஒரு பெரிய ஒரு அதாவது மேடம் ஒரு பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கணவன்கிட்ட கூட சில விஷயங்களை ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க அவங்கள வந்து ஓப்பனாக வந்து டாக்டர் அப்படின்ற அதாவது ஃபிசோதெரபிஸ்ட்டு சிகிச்சை அப்படின்றத நம்பி அவங்க ஓப்பனாக வந்து சில விஷயங்கள் எடுத்து சொல்கிறாங்க சில இடங்களில் ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணி நம்மள காட்டுறாங்க அது காரணம் சிகிச்சை அந்த தொழிலுக்கு உள்ள மரியாதை அப்படி இருக்கிற ஒரு ப்ரொப்போஷனை நெகட்டிவாக கொண்டு வந்து அப்படி காட்டக்கூடாது இல்லையா படத்துக்காக இருந்தாலும் அதில் ஒரு தர்மம் வேணும் அதில் டிஸ்கிரிப்ஷன் போடணும் எதுவுமே இல்லாமல் இருட்டறையில் வச்சு ஆக்சுவலாக மேடம் ஓப்பனாக சொல்லுவோம் அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா இந்த மாதிரி வந்து தப்பு பண்ணுறவங்களாம் அன்எஜுகேட்டட் பீப்புள் வேறு ஏதாவது பண்ணுறவங்க வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை வேறு ஏதாவது ஜிம் வச்சுருக்கோம் அந்த மாதிரி பீப்புள் தான் சோசியல் மீடியாவில் மாட்டினாங்க டாக் ஃபிசியோதெரபிஸ்ட் டாக்டர்னு சொன்னால் சொசைட்டியில் ஒரு நல்லா இருக்கும் கெத்தாக இருக்குன்றதுக்காக இவங்க என்ன பண்ணிட்டாங்க இந்த இதை தூக்கி போட்டாங்க ஸோ இனிஷியலாக நீங்கள் ஃபிசியோதெரபிஸ்ட் தானே இந்த ஆக்டிங்ன்றது எப்போ உங்களுக்குள்ளே வந்து புது பிடிச்சது ஆக்சுவலாக ஃபிசியோதெரபிஸ்ட் ஃபிசியோதெரபிஸ்ட்டு டாக்டர் அப்படின்றது ப்ளஸ் டூ முடிச்சு படிப்பு ஜாயின் பண்ணதான் நம்ம ஸ்கூல் லைஃப்பில் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் ஓகே ஓகேங்களா ஸோ ஃபஸ்ட் இருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் முடிய ஆக்சுவலாக மதுரை மேடம் என்னோட நேட்டிவ் பிளேஸ் உள்ளூரில் வில்லேஜில் தான் வைங்க ஓகேங்களா ஸோ அதில் வந்து பெருசாக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் ஸ்கூல் லைஃப்ல கிடையாது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு மதுரையில் வந்து சென்ட் மேரிஸ் அப்படின்னு ஒரு ஸ்கூல்ல ஜாயின் பண்ணி மதுரை சென்ட் மேரிஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூல் அது வந்து ஜெசூட்ஸ் சேசு சபையால் நடத்தப்பட ஒரு ஒரு பள்ளி அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டு படிக்கிறப்ப நம்ம ஸ்டேஜ் ஏறி நடிக்க ஆரம்பிச்சிட்டோம் ஓகே சோ அப்போயே ஆக்டர் நடிகர் ஆயாச்சு அது மட்டும் இல்லை இப்போ நீங்கள் பாருங்கள் நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்கிரிப்ட் தான் டக்கு டாக் நடிச்சுட்டு போயிட்டே அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா அப்பவே நம்ம நிறைய நடிச்சு ஸ்டேஜ் ஏறி நிறைய பேரை பார்த்து நிறைய ரசிகர்களை வாங்கி இது வந்து இப்போ புதுசாக வந்த ஃபேம் கிடையாது கிடையாதுமா ஸோ எப்போது இருந்தது அதை வந்து கொஞ்ச நாள் தட்டி போட்டு நம்ம வேலைகளை இருந்தோம் ஆட்டோமேட்டிக்காக வந்து அதான் நிறைய பேர் சொல்கிறது அதுதான் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர்ஸே சொல்கிறது சார் கலை தாய்க்கும் உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களை தாங்க மற்றவங்க பண்ணுறத விட நீங்கள் பண்ணுறதை எல்லாரும் ரொம்ப ரசிச்சு பார்க்குறாங்க கலைத்தாயோட அருள் உங்களுக்கு ரொம்ப இருக்குது வேலை எங்களுக்கெல்லாம் கிடைக்காதது உங்களுக்கு கிடைக்கிதுன்னு பிராங்காவே நிறைய பேர் ஒரு ஆள் ரெண்டாள் இல்லை மேடம் ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலே கலைத்து விட அருள் தான் பிள்ளை இப்போ எழுத்துருக்காங்க நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து சார் இப்போ நீங்கள் அதை பற்றி பேசும்போது நார்மலி இப்போ ஆர்டிஸ்ட்லாம் வந்து கண்டிப்பாக அதோட வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க இல்லை டேக்ஸ் சில பேர் வந்து சிங்கிள் டேக்ல முடிப்பாங்க சில பேர் டேக்ஸ் எடுப்பாங்க ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எத்தனை தடவை டேக்ஸ் எடுப்பீங்க ஏன்னா யூஆர் ரீக்ரியேட்டிங் சம்மன்ஸ் ஆக்டிங் ஓகே எனக்கு தெரிஞ்சு இப்போ நடிச்ச நாலு மூவிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டேக் எடுக்கல டக்கு டக்குனு முடிச்சு கொடுத்துருவான் சிங்கிள் டேக்ல அதெல்லாம் ஒவ்வொருத்தங்களோட தரமாக மேடம் அதாவது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங்னா அதாவது இதெல்லாம் ரத்தத்துலேயே இருக்கணும் மேடம் ஹடிப்புன்றது டக் அது ஒரு கலை உங்களுக்கு ரத்தத்துலேயே ஊறணும் இன்னொன்னு அவங்க மக்கள் சொன்னாப்புல கலைத்தாய்க்கு அவங்கள பிடிக்கணும் கலைத்தாய் வந்து நம்ம நாவலை வந்து தாண்டவ மாடணும் முகத்துல தாண்டவ மாடணும் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும் மேடம் அது எல்லாருக்கும் கிடைக்காது கிடைக்க தக்காத ஒரு கலை அது கிடைச்சவங்களுக்கு கண்டிப்பாக ரீச் இருக்கும் ஏன்னா நீங்க பாருங்களே நான் எவ்வளவு நாளாக வந்துட்டேன் இன்ஸ்டாகிராம் சோஷியல் மீடியாவில ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா மேடம் நம்ம யூஸ் பண்ணது வந்து இன்ஸ்டாகிராம்ன்ற ஒரே பிளாட்ஃபார்ம் தான் முந்நூறு சேனல் முந்நூறு நானூறு சேனலுக்கு மேலே என்ன இன்டர்வியூ பண்ணிட்டாங்க ஓகேங்களா நம்ம என்ன பிரம்மாஸ்திரமும் எடுக்கலையே ஆபாசமாக பேசினா யாரை பத்தியும் பேசணுமா எதுவுமே கிடையாது நம்ம பின்னாடி டீம் கிடையாது எடிட் கிடையாது கண்ட கண்டென்ட்லாம் நம்ம போடுறதும் கிடையாது நம்ம நம்ம யூஸ் பண்ண ஒரே பிரமாஸ்தரம் ஆக்டிங் தான் இன்ஸ்டாவில இருந்து முன்னூறு சேனலுக்கு மேலே யூடியூப் சேனல் எடுத்து நிறைய பேர் பாக்குறவங்களா யூடியூபரான வேறு கேட்குறாங்க நான் சத்தம் முடியும் எப்பா டாக்டர் தேவாருன்னு சொல்லுங்க யூடியூபெல்லாம் கேட்காதுங்க நான் அம்மா யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் நிறைய பேர் தான் இன்டர்வியூ எடுக்கிறாங்களே அவங்க சேனலுக்கு அவங்க இன்டர்வியூ எடுத்து போடுறாங்க அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்விட்டருக்கு போச்சு ட்விட்டர்லேயும் நம்மளோட தான் நிறைய போகும்போது வீடியோஸு டிக்டாக் போச்சு நாடு கடந்து நாடு அதனால தான் ஃபாரின் மக்கள்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க மலேசியா மக்கள் வந்து நம்மளை ரசித்து ஸ்பான்சர் பண்ணி இங்கேருந்து வர வைக்கிறாங்க அதே மாதிரி மூணு படத்தில் தானே சொன்னால் அது ஐக்கானிக்கான சீன் அது பண்ணுறது ரொம்ப கஷ்டம் மேடம் சாதாரண நபர்களை அவங்களாம் டேக் எடுத்து டேக் எடுத்து தானே பண்ணிணாங்க ஆனால் எனக்கு அதெல்லாம் டைமே இருக்காது மேடம் அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கூட ட்ராவல் பண்ணுறவங்க என்ன இன்டர்வியூ பண்ணுறவங்க நேற்று சிவாஜி கணேசன் சார் செல்ல முன்னாடி ஒரு எடுத்து போட்டோம் ரீல்ஸு இதுக்கெல்லாம் டைமேலாம் நாங்கள் எடுக்கவே கிடையாது ஏன்னா அதெல்லாம் ரோடு க்ரௌடு சும்மா அப்படியே போய் நின்னோம் நெஞ்சு ஈத்தியில் குத்துற மாதிரி போனால் அப்படியே சாந்தா அந்த பையன் ஆடி போய்ட்டு அப்படி எடுத்த பையன் ஒரே டேக் தான் எடுத்தார் அதை போட்டிருக்கோம் இப்போ பாருங்கள் எவ்வளோ லட்சம் போயிருக்குன்னு பெரிய டீம் வச்சிருந்து அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ எடிட்டர் வச்சு என்னென்னமோ காணும் இத்தனைக்கே அதே இதை நான் ஏகப்பட்ட டைம் போட்டேன் போட்டா கண்ணட்டி திருப்பி திருப்பி மில்லியன் யூஸ் போதுனா அந்த நடிப்புன்ற ஒரு ஆழ்மையான நம்மளுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவாலிட்டி மேடம் அதை மக்கள் ரொம்ப கூர்ந்து கவனிக்கிறாங்க மூணு படத்தில் தனு அவர் ஒரு பேட்டர்லாம் நடிச்சிருப்பார் என்னோட பேட்டர்னே வேறு எமோஷன்ஸ் வந்து சேம் தான் ஓகேங்களா சோ இன்னொன்றுமே என்ன சொல்ல வராங்க நம்மளுக்கு ஸ்ட்ராங்கான மெண்டல் ஸ்ட்ரென்த் மேடம் அவரே அந்த சீனை பார்த்து டிப்ரெஸ் ஆகி ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து டக்குன்னு நீங்க அந்த சீன் நடிச்சுட்டு இருக்கே டக்குன்னு நான் வேற பக்கம் மாறிடுவேன் தான் இவ்வளோ இளைஞர் பட்டாளர்கள் நம்ம பின்னாடி விற்கிது உண்மைன்றது உண்மைதான் மேடம் யாருமே வந்துட்டு திறமையோ ஆக்டிங் ஸ்கில்ஸோ யாரையும் யாரையும் போய் மறைக்கலாம் முடியாது அப்ப என்ன பண்றாங்க மக்கள்லாம் எங்கடா இருந்த இவ்வளவு நாளா எங்க இருந்தீங்க நீங்க இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் வரலையே உங்களோட இன்ஸ்பிரேஷன் யாரு இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு ரீல் நீங்க போட்டிருப்பீங்க ஒகேவாய் எதனால போடணும்னு தோணுச்சு யாரு உங்களோட இன்ஸ்பிரேஷன் மேடம் ரீல்ஸ் எல்லாம் இன்ஸ்பிரேஷன் ஆனதுல்ல மேடம் ஈவன் நடிகர்கள் நடிகைகளை பாத்துலாம் நான் நடிக்கல மேடம் ஸ்கூல் லைஃப் கா ஸ்கூல்ல நம்ம போறோம் ஜாயின் பண்றோம் அங்க என்ன பண்றாங்க டீச்சர்ஸ் டே அப்படின்னா ட்ராமா பண்ணுவாங்க அதுக்குன்னு ரெண்டு மூணு டீச்சர்ஸ் இருப்பாங்க அவங்க ஸ்கிரிப்ட் எழுதுவாங்க எழுதிட்டு அவங்க அந்த படத்துல மாதிரி ஆள் செலக்ட் பண்ணுவாங்க செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க ஸ்டேஜ்ல பர்ஃபார்ம் பண்றப்ப அத பார்த்தது எனக்கு ஒரு ஆசை ஓகே பாருவங்களாம் வச்சு ட்ராமா பண்றாங்களே நம்மளும் இந்த மாதிரி ஏறி நடிக்கணும் அப்படின்னு நம்மள அறியாம ஒரு உள்ள உணர்வுகள் ஓகேங்களா அப்ப நான் அதை தான் இன்ஸ்பைர் ஆனோம் ஓகேங்களா அப்ப என்ன பண்ண டக்குன்னு ஒரு வாய்ப்பை பயன்படுத்துறேன் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப சோசியல் சயின்ஸ் சார் சும்மா ஒரு சின்ன டயலாக் பண்ணியாக கொடுக்காரு நான் தோண்டினேன் நைன் நைன் ஒன்றும் கிடைக்கவில்லை இது எல்லாரும் பேசமாக பண்ணுறாரு டக்கு நான் பொண்ணு நான் டோன் நைன் நோன்டி நைன் ஒன்றும் கிடைக்கவில்லை என்ன சோசியல் சின்ஸ்ஸு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு மேடம் எல்பிட்டர் பீட்டர் ஏன்னா என்னோடய கிளாஸ்மேட்ஸும் எல்லாரும் சென்ட் மேரி ஸ்கூல்னால் அதில் ஏகப்பட்ட பேர் இருக்குது ஆயிரக்கணக்கான மக்கள் படித்தது ஸோ எல்பிட்டர் சார்ன்றவர் நிறைய நடிகரை உருவாக்குனவர் அப்போ அவர் வந்து கட்டி பிடிச்சிட்டார் பாரு பேச்சே தனி துடிப்பாக இருக்குது பயங்கரமாக வரும் அப்படின்றாரு சோ அடுத்து என்ன பண்றாரு வாய்ப்பு தான் குடுக்கிறாரு உள்ள நினைச்சாங்க அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளே என்ன டிராமெல்லாம் பண்ணி நான் ஹாஸ்டல்லேன் மேடம் காம்படி காம்படிஷன் ஹாஸ்டல்ல காம்படிஷன் இருக்கும் சோ அப்போ எனக்கு பின்னாடி டீம் நானே கதை எழுதி ஓகேங்களா எல்லாரையும் நடிக்க வச்சு பைபிள்ல உள்ள விஷயங்கள்லாம் எடுத்து ஸ்டோரியா போட்டு நடிச்சு அதுல பரிசுகளை வாங்கி அதுல கைதட்டை வாங்கி நிறைய ஃபேன்ஸ் எடுத்து சோ எல்லா பேருக்கும் கேரக்டர் கொடுத்துருவேன் மேக்கப் நீ இந்த கேரக்டர் இன்ன கேரக்டர் இன்ன கேரக்டர் அவங்களுக்குலாம் டெய்லி ஸ்கூல் முடிஞ்சு ஒன் ஹவர் ப்ராக்டிஸ் கொடுத்து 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 நம்ம அப்படியே பெரிய ஜாம்பு ஒன் ஆகிட்டோம் மேடம் அப்பவே ஓகே ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷன் யாரும் இல்லை பர்சனல் நம்ம இன்ஸ்பிரேஷன் சொன்னது என்னோட ஸ்கூல் லைஃப்ல ஸ்கூலில் நடக்கிற ட்ராமா காம்படிஷனை பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் ஆனேன் ஆனால் நீங்கள் ரீக்ரியேட் பண்ணுறது எல்லாமே இன்னொருத்தவங்களை பார்த்து தானே வந்து பண்ணிட்டு இருக்கீங்க அது எப்படின்னா ஓப்பனாக சொல்லுவா மேடம் நான் அவங்கள மாதிரி பண்ணுறேன் இவங்க மாதிரி பண்ணேன்னா இந்த லெவல் ரீச்சே கிடச்சிருக்காரு திவாகரங்கன்னு ஓன் ஸ்டைல் ஓகேங்களா நம்மளோட ஓன் ஸ்டைலில் பண்ணதான் ஒன்றும் இல்லை இப்போ வாட்டர் மெலன் ஸ்டாரு தர்பூசணி சாப்பிட்டு அதே சீனை சார் பண்ணியிருந்தாரு நம்ம அந்த கான்செப்டை தான் எடுத்துமே தவிர அவங்கள மாதிரி பண்ணவே இல்லை நான் ஏ ஸ்டைலில் பண்ணனால தான் இவ்வளோ தூரம் கிளிக் ஆச்சு அவருக்கு கூட அந்த ஃபேம் கிடைக்கல அதை விட நம்மளுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு இது எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் நினச்சி பாருங்கள் ஒரு ஆக்டருக்கு கிடைக்காத ஒரு ஃபேமு ஒரு நபருக்கு கிடைச்சிருக்குன்னா என்ன ரீசனாக அது அவங்களோட இண்டிவிஜுவலிட்டி மேடம் அந்த சீனா என்ன ரீசனாக பட சீனா எல்லாருக்கும் ரீச் ஆகும் இப்போ ஸ்கூல் லைஃப்பில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பைபிள் உள்ள எடுத்து போடுவோம் ட்ராமாவும் சூப்பர் ஸ்டே அதாவது யங்ஸ்டர்ஸோட டேஸ்ட் மாறுது மேடம் ஸ்கூல்லு சில கட்டுப்பாடு இருக்கும் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா லவ் ஸ்டோரி இதெல்லாம் வந்து பண்ண மாட்டோம் டிராமா காம்படிஷன் அப்படின்னா நாங்களாம் ஓனாக எழுதுவோம் சமுதாய சீர்திருத்தங்கள் மாதிரி எழுதுவோம் வரதட்சணை கொடுமைன்னு எழுதுவோம் அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பண்ணையாக இருப்பாரு அவரோட அடக்குமுறையில் இருக்காங்க கிராமத்தில் உள்ள பசங்களை விடாமல் பண்ணுறாங்க அந்த மாதிரி எடுப்போம் பைபிளில் உள்ள ஸ்டோரியை எடுப்போம் அந்த மாதிரி எடுத்து நம்ம ரிக்ரியேஷன் பண்ணியிருக்கோம் அதை வந்து இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்க்கு ரொம்ப தத்துவமாக போட்டாலும் பார்க்க மாட்டாங்க மேடம் அவங்க விரும்புறது வந்து ஒரு லவ் சப்ஜெக்ட்ஸு ஸ்டைலு அதை தான் எல்லாரும் விரும்புவாங்க ஓகேங்களா ஸோ அந்த மாதிரி சப்ஜெக்ட்ஸ் அப்போ மூணு படத்துல தனுசு நான் கழுத்து கட் பண்ணிக்கிற சீன் இருக்கும் அதை லேட்டஸ்டா ஒரு படத்துல நடிச்சே மேடம் நடிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இங்கே இருக்கிற மசில்ஸ்லாம் தண்ணி அப்படியே செப்பரேட்டா கண்ட்ராக்ட் ஆயிருக்கு அதை பார்த்துட்டு அவங்களே ஆடி போயிட்டாங்க ரொம்ப டைம்லாம் இல்லை அந்த சூட்டுக்கு டூ ஹவர்ஸ் நாங்கள் போனே டக்கு நடிச்சு கொடுத்து அப்படியே பத்தே நிமிஷம் தான் வெளியில வந்தேன் சோ நீங்க அந்த மூணு படத்துக்கு வந்ததனால நான் இந்த அது என்னோட ஓன் ஸ்டைல் அவரும் நடிச்ச மாதிரி தான் நான் பண்ணல ஒரு ரொம்ப இல்ல எக்ஸாக்ட்டா பாத்தீங்கன்னா அவரோடோ உங்களோடோ தான் நீங்க ரீல்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கனா மேல தனுஷ் நடிச்ச தனுஷ் சார் நடிச்சது இருக்கு கீழ பாத்தீங்கனா தான் இருக்கு சோ நீங்க அத ரீக்ரியேட் பண்ண மாதிரி தான இருக்கு சோ திவாகரா அதுல என்ன சீன் வா மேடம் எடுத்துறோம் ஓபனா சொல்லவா இப்ப சூர்யா சார் வாட்டர்மேன் இப்படி பண்ணானோ அது அவரோட ஓன் இது கிடையாது டைரக்டர் சொல்றாரு அவர் நடிக்கிறாரு அது மாதிரி நம்ம அந்த ஒரு கான்செப்ட் டைரக்டரோட கான்செப்ட்ட தான் நம்ம எடுத்துறோம் எடுத்து நம்மளோட ஓன் ஸ்டைல்ல தான் நடிக்கிறோம் அது ஃபேம் கிடைக்குது சரி, அதை கூட உடுக்க மேடம் நான் எதிர்பார்க்கல வாட்டர் அது நம்மளோட ஒரு இண்டிவிஜுவலாட்டி கிடைச்ச வருதுன்னு வாங்கிக்கலாம் அதில் பார்க்குற பார்வை அதுக்குன்னு ஒரு ஸ்டேஜில் அதுக்கு மக்கள் மத்தியில ரீச் ஆச்சு முன்னாடியே வாட்டர் மெலன் சாப்பிட்ருப்பீங்க அப்ப தோணி இருக்கா நம்ம இப்படி பண்ணணும் கஜினி வரத்துக்கு முன்னாடி அப்படி தோணி இருக்கா அவங்களுக்கு பண்ணணும் சொல்லிட்டு இல்லை ஒன்லி ஆஃப்டர் யூ வாட்ச் கஜினி ஆமாம் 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 இல்ல அதாவது அது ஒரு சீன் நம்ம இத பண்ணணும்னா நல்லா இருக்கும் அதுதான் மேடம் ஒவ்வொருத்தவங்க டேஸ்ட்ன்றது ஒவ்வொருத்தவங்களோட இன்டெலிஜென்ஸ்ன்ற மேடம் நான் செலக்ட் பண்ணுறதெல்லாம் இத பண்ணுனா பயங்கர வியூஸ் போகும் ரொம்ப வந்து ஸ்பெசிஃபிக்காக ஐகானிக்ஸ் எல்லாம் எடுத்து பண்ண மாட்டேன் என்ன நிறைய பேர் சேனல்ஸ்ல கூப்பிட்டாங்க நாங்கள் சொல்ற சாங்கெல்லாம் நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னா பெருமை உங்களுக்கு இவ்வளவு பேமெண்ட் என்ன பெரிய பெரிய அந்த மியூசிக் செய்ய அதெல்லாம் முடியாதுன்ட்டு எனக்கு என்ன டேஸ்ட் இருக்கோ எதுக்கெல்லாம் நான் அடிமை நான் வித்தியாசமான கேரக்டர் மேடம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு ஹானஸ்ட் அப்படி போயிட்டே இருப்பேன் அவங்க அதான் சொல்றாங்க எதோ சொல்றாங்க பணத்துக்கு வேலை போகிறதோ அதெல்லாம் பண்ணவே மாட்டேன் என்ன நினைக்க சொன்னால் நம்மளுக்கு பிடிச்சிருந்தா தான் அதை பண்ண முடியும் பிடிக்காம ஒரு விஷயத்தை மாசத்தில் டூ டூ சாங்ஸ் கொடுப்பாங்களா அதை நம்ம பண்ணி கொடுத்தா அவ்வளோ பே பண்ண அதெல்லாம் முடியாதுன்ட்டு இன்ட்ரெஸ்ட் கார்டில் இப்போ கூட ஒரு டூ டேஸ் முன்னாடி ஒரு பெரிய லீடிங் சேனல் எனக்கு அனுப்பிச்சுருந்தாங்க ஓகே மியூசிக் சேனல் அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன் மேடம் ஸோ நான் நம்மளோட டேஸ்ட்டு நம்மளோட இன்டெலிஜென்ஸ் இருக்குது எதோ போட்டால் பப்ளிக் ஆடியன்ஸில் ரீச் ஆகும்